அல்லாஹ் குர்ஆன்லயும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தீர்வு தந்திருக்காங்க. எங்கட தனிப்பட்ட பர்சனல் லைஃப்ல ப்ராப்ளமா, பொருளாதார விஷயத்துல ப்ராப்ளமா, சமூகத்துடைய விஷயத்துல ப்ராப்ளமா, எங்களுக்கு ஒரு தீர்மானம் எடுக்க இயலாம இருக்குதா? இதுதான் நாங்க எங்கட புத்தியை பயன்படுத்துறதோட ஒவ்வொரு நாளும் இந்த இபாதத்தை நாம் கவனமாக, அதிலே குறிப்பாக தஹஜ்ஜத்துடைய சஹருடைய நேரம் எல்லா கட்டத்திலையும் இதை தனியாக செய்யும். அதான் இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் சில நேரங்கள்ல நாங்க நினைக்கிற இஸ்திக்ஃபார் என்பது பாவ மன்னிப்பு, நாங்க செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கான இபாதத், அதற்கான வழி தௌபா. தௌபாவும் இஸ்திக்ஃபாரும் வித்தியாசம். உலமாக்கள் தனியாக இருக்கிறார். தௌபாக்கான வழிகாட்டி வேறு. அல்லாஹ்வுடைய ரசூல் பாவம் செய்யல, அதனால தௌபா செய்யல, தௌபா செய்ய வேண்டிய தேவை இல்ல. அல்லாஹ்வுடைய ரசூல பாவத்திலிருந்து பாதுகாக்கிறான், மஅசூம். ஆனா அல்லாஹ்வுடைய ரசூல் இஸ்திக்ஃபார் செஞ்சாங்க. ஒவ்வொரு நாளும் இந்த 70 தடைக்கு மேல இஸ்திக்ஃபார் செஞ்சாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். நபிமார்கள் இஸ்திக்ஃபார் செஞ்சாங்க. குர்ஆன் இது இஸ்திக்ஃபார வலியுறுத்துது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமூகம் இஸ்திக்ஃபார் செஞ்சிருந்தா அல்லாஹ் அந்த அதாப்ல இருந்து அவங்கள பாதுகாத்திருப்பான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சொல்லி வந்துட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? 3 நாள் அல்லாஹ்வுடைய அதாப தண்டனையை நீங்க எதிர்பார்க்குங்கன்னு சொல்லிட்டு ஊரை விட்டு திரும்பி வந்துட்டாங்க. ஊரை விட்டு வந்துட்டாங்க. ஆனா அல்லாஹ் அந்த சமூகம் எல்லாரும் சேர்ந்து புத்தியை பயன்படுத்தி இஸ்திக்ஃபார் செய்தாங்க. அந்த இஸ்திக்ஃபார் அவங்கள பாதுகாப்பு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம வந்து அல்லாஹ் அவரை சோதித்தாங்க. மீனுடைய அந்த திமிங்கலத்துடைய அந்த வயித்துல 40 நாளைக்கு மேல அவங்க இருக்கிறாங்க. அந்த நேரத்திலையும் அவங்க செஞ்சது இஸ்திக்ஃபார். அந்த இஸ்திக்ஃபார் இருக்குது அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய எல்லா விவகாரங்கள், எங்களுடைய எல்லா நெருக்கடிகள், எங்களுடைய எல்லா நெருக்கடி, எல்லா கவலை, ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா. எங்களுடைய எல்லா கவலை இந்த காலத்துல அதிகமாக பேசும். இப்ப பிசிக்கல் ஹெல்த்தை விட மென்டல் ஹெல்த் தான் பெரிய ப்ராப்ளமா இருக்கு. மென்டல் ஹெல்த்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் தான் பிசிக்கல் ஹெல்த்துக்கு நிறைய ப்ராப்ளம். பிசிக்கல் ஹெல்த் நிறைய அப்படி அது எல்லாத்தையும் விட மனிதனுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ், இந்த என்சைட்டி இதுதான் அவங்களோட சீனிக்கும் பிரஷருக்கும் கொலஸ்ட்ரால் எல்லாத்துக்கும் காரணமா அது அமைஞ்சிருக்கு. பிசிக்கல் ஹெல்த்துக்கும் பெரிய ப்ராப்ளமாக இந்த மென்டல் ஹெல்த். அதுக்கான சொல்யூஷன் மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா. அதெல்லாம் எல்லா கவலைக்கும் ஒரு தீர்வாக. மின் குல்லி தீக்கின் மஹ்ரஜா, எல்லா நெருக்கடியிலிருந்தும் அல்லாஹ் அதை எங்களை வெளியாக்கக்கூடிய காரணமாக.
ஹைசு லா யஹ்தஸிப். இந்த மூணு வாக்குறுதி. வரஸகஹு மின் ஹைசு லா யஹ்தஸிப், அவங்க நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் அவனுக்கு ரிஸ்க் அளிப்பார். ரிஸ்குடைய நெருக்கடி என்று மக்கள் கஷ்டப்படுறாங்க, கவலைப்படுறாங்க. இந்த இஸ்திக்ஃபார் அன்புக்குரிய சகோதரர்களே, எந்த அளவுக்கு நாங்கள் அதிகமாக செய்வோமோ அல்லாஹுடைய அஸாப் வரா. وما كان الله معذبهم وأنت فيهم وما كان الله ليعذبهم وهم يستغفرون. நாம் இஸ்திக்ஃபார் செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய அஸாப் வராது. அல்லாஹ்வுடைய ரசூல் இருக்கும் காலமெல்லாம் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய அஸாப் வராது. அதே போல இஸ்திக்ஃபார் செய்யும் காலமெல்லாம் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய அஸாப் வராது. எங்களோட பிள்ளைகளுக்கு சின்னத்திலிருந்து நாம் படிச்சு கொடுக்க வேண்டும். காலையில மாலையில தொழுக சலாம் கொடுத்ததோட அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 எல்லா கட்டத்திலையும் இஸ்திக்ஃபார நாம் சொல்றதோட அன்புக்குரிய சகோதரர், இஸ்திக்ஃபாரின் ஊடாக தான் எங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு நாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 70 தடவைக்கு மேல் அதிகமாக இஸ்திக்ஃபார், 70 தடவைக்கு மேல் இஸ்திக்ஃபார். இந்த விவகாரத்தை போன முறை நான் ஒரு குத்துபால பேசும் நேரத்துல ஒரு சகோதரர் எனக்கு முன் வந்து உங்களோட நான் பேச விரும்புறேன் என்று சொல்லி பேசினாங்க. அதையில வந்து சொன்னாரு, இந்த காலத்துல இதை ஏழும் என்றால் அவங்களோட குத்துபாக்கள் இதையும் ஆட் பண்ணி சொல்லுங்க. நான் கடந்த 25 வருஷமாக இந்த பிள்ளைகளுடைய விவகாரத்துல நான் ஒரு எனக்கென்று நான் கண்டுபிடித்த ஒரு முறை என்னன்னா, எனக்கு 5 பிள்ளை, 5 பிள்ளைகளுக்காக வேண்டியும் ஒவ்வொரு நாளும் 100 தடவைக்கு மேல அந்த புள்ளட பேரை சொல்லி இஸ்திக்ஃபார் செய்யும். அல்லாஹ் இந்த 5 பிள்ளையை பாவங்களை விட்டும் கடுமையான நோய்களை விட்டும் அவங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் நல்லா வைத்திருக்கிறான். காரணம் என்னன்னா, நான் அவங்களுக்கு இஸ்திக்ஃபார் செஞ்சு கொண்டே இருப்பேன். அவங்களோட பேரை சொல்லி, அவங்களோட பேரை சொல்லி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டளைத்தான், நீங்க முஃமின்களுக்காக வேண்டி மற்றவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்யுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்திக்ஃபார் செஞ்சாங்க. ரப்பி குஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன் யௌம யகூமுல் ஹிசாப். நாம் பிள்ளைகள் பெற்றாருக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்யணும். ரப்பி குஃபிர்லி வலி வாலிதை, ரப்பி குஃபிர்லி வலி வாலிதை, ரப்பி குஃபிர்லி வலி வாலிதை. அன்புக்குரிய சகோதரர்களே, இது கஷ்டமான ஒரு வேலை அல்ல, மிக லேசான ஒரு வேலை. நான் அங்க இங்கெல்லாம் தடமாற தேவையில்லை. எந்த நாளும் காலையிலையும் மாலையிலையும் அதிகமாக நாம் இஸ்திக்ஃபார் செய்வோம். அல்லாஹ் இடத்துல பாவம் மன்னிப்பு. ஏன் நாம் மோன் கொடுக்கக்கூடிய பிரச்சனைக்குரிய அடிப்படை காரணம் என்னன்னா, நாம் நன்றி கெட்டவராக இருக்கிறோம். ஒரு ஆலிமிடத்துல கேட்க, நான் ஒன்றுமே செய்யலை, ஏன் இஸ்திக்ஃபார்? வாஷ்ரூமுக்கு போறோம், வாஷ்ரூமுக்கு போயிட்டு வெளியே வந்தோம்னா என்ன இஸ்திக்ஃபார் தான் செய்யணும். குஃப்ரானக். தொழுக பாவம் இல்லை. ஏன்? நாம் அல்லாஹ் நமக்கு செஞ்ச நிஅமத்துக்கு எங்களால நன்றி, என்ன சுக்ர எங்களால சரியாக ஹக்க நிறைவேற்றலா, அதனால இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே அந்த உணர்வோடு இஸ்திக்ஃபார் செய்வோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்திக்ஃபார் ஊடாக எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமூக எல்லா விஷயத்துக்கும் அல்லாஹ் தீர்வு தருவான்.